விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு விசுவாசத்திற்கு தூண், பில்லர் ஆஃப் ஃபெய்த். அதற்கு ஆதாரமாக எபிரேயர் பத்தாம் அத்தியாயம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்கிறேன். சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. எனவே தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் துர்மன சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. மேலும் அன்புக்கும் நற்செயல்களுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல் நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுவோமாக. நாளானது சமீபத்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பும் நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்கதான வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். இன்றைய மனன வசனம் வாசித்த பகுதியிலே உள்ள இருபத்தி ஐந்தாவது வசனம். திருச்சபை கூடுகையை சிலரை போல் நாம் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுவோம். Let us not neglect our meeting together as some people do, but encourage each other. ஆதி திருச்சபையின் விசுவாசமே அவர்கள் சபை கூடி வருகிற அந்த செயல், அந்த பயிற்சியில்தான் அதிகமாக பலப்பட்டது. ஆண்டவரே, எங்களுடைய தலைமுறையிலும் அதை திரும்பச் செய்யும் என்று நாம் கதறுவோம். இன்றும் அனைத்து சபை விசுவாசிகளும் ஒருமனப்பட்டால் நாம் உலகத்தை தலைகீழாய் மாற்ற முடியும். இல்லை இல்லை, தலைகீழ் உலகத்தை நேராக்க முடியும்.
விசுவாசத்திற்கு விசுவாசிகளின் ஐக்கியம் எவ்விதமாய் உதவுகிறது என்று சில குறிப்புகளை நாம் இன்று பார்ப்போம். விசுவாசிகள் கூடி வருதல் விசுவாசத்திற்கு ஊன்றுகோலாய் இருக்கிறது. எப்படி? தனிப்பட்டவருடைய விசுவாசம் கூட்டு வாழ்க்கையின் விசுவாசத்தை விருத்தியடைய செய்கிறது. அப்படியே கூட்டு விசுவாசம் தனிப்பட்டவருடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறது. நாம் கூடி வருகையில் அனைவரது விசுவாசமும் ஒருங்கிணைவதால் ஆண்டவர் அதை பெருக பண்ணுகிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தில் சபை வளரும் பொழுது எண்ணிக்கையிலும் சபையினர் பெருகுவார்கள். எனவேதான் ஆரம்பகால சபையை குறித்து அப்போஸ்தலர் பதினாறு ஐந்திலே வாசிக்கிறோம், சபைகள் விசுவாசத்திலே உறுதிப்பட்டு நாளுக்கு நாள் எண்ணிக்கையில் பெருகின. தரமும் கூட வேண்டும், அளவும் பெருக வேண்டும். இதுவே சமநிலையான சர்ச் குரோத், சபை வளர்ச்சி ஆகும். அடுத்து பரிசுத்தவான்கள் கூடி வரும் பொழுது இன்னொரு முக்கியமான காரியம், ஒருவருக்கொருவர் நாம் உதவி செய்ய முடிகிறது. குறிப்பாக விசுவாசத்தில் பலம் குன்றியவர்கள் எல்லாரும் பெரிய தைரியசாலிகள், விசுவாசத்தில் வல்லவர்கள் என்று சொல்ல முடியாது. பலம் குன்றியவர்கள் தான் சபையிலே அதிகம். ஸோ விசுவாசத்திலே பலம் குன்றியவர்கள் பலம் நிறைந்தவர்களிடத்திலிருந்து கூடுதல் பலத்தையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் நம்பிக்கையும் நிச்சயத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். வசனத்திலே வாசிக்கிறோம், நீதிமொழிகள் பதினேழு பதினேழு, ஆபத்தில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். சபைக்கு சபை கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. ஒன்று போல் இருப்பது அல்ல ஒருமனப்பாடு என்பது. Unity is not uniformity. இறைவன் படைத்த இந்த உலகத்தில் ஒரே மாதிரியான ரெண்டு முகங்களை நாம் காணவே முடியாது. இருவரு குரல்கள் கூட ஒன்று போல் இருப்பதில்லை. பூக்களை பாருங்கள், பல்வேறு வண்ணங்கள். கடவுள் பல வகைகளின் கடவுளாய் இருக்கிறார். He is a God of diversity. நாம் கூடி வரும் பொழுது இன்னொரு நன்மை கிடைக்கிறது. நம்முடைய பொதுவான விசுவாசத்தால் அருள் வரங்கள் அருளப்படுகின்றன. அவைகள் நல்ல முறையிலே செயல்படுவதும் சாத்தியமாகின்றன. இது ஒரு முக்கியமான ஆசீர்வாதம். ஆனாலும் கடவுள் தனிப்பட்ட முறையிலே நமக்கு கொடுத்திருக்கிற அந்த விசுவாச அளவை நாம் மீறிவிடாது மாத்திரம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். கடைசியாக நாம் கூடி வருகையில் கடவுளுக்கு நல்ல கனி கொடுக்கிற ஊழியம் செய்கிற நற்பணியாளர்களுடைய விசுவாசத்தை பார்த்து நாம் உற்சாகப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் திருத்த வேண்டிய பகுதிகளை நாம் திருத்திக் கொள்கிறோம். நல்ல படிப்பினைகளை நாம் உயர் மனிதரிடத்திலிருந்து தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மூத்த பழுத்த தேவ மனிதர்களிடத்திலிருந்து நாம் அநேக காரியங்களை பார்த்து கற்றுக்கொள்ளலாம்.
திருவசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்கள் விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று எபிரேயர் நிருபத்திலே நமக்கு அறிவுரை கொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் தன்னுடைய முதல் நிருபத்தை தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது நல்ல போராட்டத்தை போராடு என்று எழுதினான். இரண்டாவது நிருபம் எழுதும் பொழுது நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று எழுதினான். இதுதான் ஒரு நல்ல மாதிரி. பவுலனுடைய மாதிரி தான் தீமோத்தேயுவை நல்ல ஒரு தலைவனாக்கிற்று. சாமுவேல் ஸ்டோன் என்கிற ஒரு தெய்வ மனிதன் பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஒரு நல்ல பாமாலை பாடினார். எத்தேசத்தார் சேர்ந்தாலும் சபை ஒன்றே ஒன்றாம், ஒரே விசுவாசத்தாலும் ஒரே ரட்சிப்புண்டாம், ஒரே தெய்வீக நாமம் சபையை இணைக்கும், ஓர் தெய்வீக திவ்ய ஞானாகாரம் பக்தரை போஷிக்கும். நம்முடைய ஊர்களிலே, நம்முடைய பகுதிகளிலே, பிராந்தியங்களிலே உள்ள எல்லா சபை மக்களுக்குள்ளும் ஒரு உறவு, ஒரு ஐக்கியம், ஒரு பாசம், ஒரு அன்பு உண்டாகும் பொழுது என்னதான் நடக்கும், என்னதான் நடக்காது என்று நாம் கற்பனை செய்தே பார்க்க முடியாது. அப்பொழுதுதான் விசுவாசிகள் என்றால் யார் என்று இந்த அவிசுவாசம் உள்ள உலகம் புரிந்து கொள்ளும். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே விசுவாசத்திற்கு தூணாக, ஆதாரமாக நீர் திருச்சபையை தந்திருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். திருச்சபையிலே அங்கங்களாக இருக்கிற நாங்கள், திருச்சபை சபைகளிலே உறுப்பினர்களாக இருக்கிற நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக, ஒருவருக்கொருவர் ஆசீர்வாதமாக, ஒருவரை ஒருவர் குத்துகிறவர்களாக அல்ல, ஒருவரை ஒருவர் தாங்குகிறவர்களாக கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையை நடத்த, வெளியே உள்ள திரள் கூட்டமான அவிசுவாசிகளுக்கு சபையாரை குறித்த ஆதி நாட்களை போன்ற ஒரு பயம் உண்டாகி அவர்கள் விசுவாசத்திற்குள்ளே சேரும்படி கர்த்தாவே எங்களுடைய சாட்சியை நீர் வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தனிப்பட்டவருடைய விசுவாசத்தையும் கூட்டு விசுவாசத்தையும் இந்த நாட்களிலே கர்த்தர் வர்த்திக்க செய்வீராக. அநேகருடைய விசுவாசம் ஆடி போயிருக்கிறது ஆண்டவரே. கர்த்தாவே திரும்ப எங்களுடைய விசுவாசங்களை நீர் நிலைப்படுத்தும், உம்மை மகிமைப்படுத்த உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.